அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரனம் ஆலோசனை நிலைமிக சுவாமிநாதனுடன் தினசரி நாளை பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறேன். அது இல்லாமல் தினசரி தேவாரம் என்ற தலைப்பில் எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு அருளியதனால் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, திருவையாறு பண் மேகார குறிச்சி. புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவழித்திட்டு ஐமேல் உந்தி அமைந்து போதாக அஞ்சேலென்று அருள் செய்வான் அமரும் கோயில் வல வந்த மடவார்கள் நடமாட முழுவதிர மலையென்ற சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே. வேந்தாகி மன்னவர்க்கு மன்னவர்க்கு நெறிகாட்டும் விகிர்த்தானாகி பூந்தாம நறுக்கொன்றை சடைக்கணிந்த புண்ணியனார் நன்னும் கோயில் காந்தாரம் இசையமைத்து காரிகையார் பண்பாட கவினார் வீதி தேத்தோம் என்று அரங்கேறி சேயிழையார் நடமாடும் திருவையாறே. எல்லாம் வல்ல இறைவனின் அனுக்கிரகத்துடன் இப்போது நாம் பார்த்திருப்பது திருவையாறை பற்றி தேவார பாடல் இப்போதைக்கு பாடினோம். இந்த தேவாரத்தை கேட்டு எல்லாம் வல்ல இறையருள் பெருக உங்களுடன் நானும் சேர்த்து இந்த பாடியில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோடும் சேர்ந்து வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தினம் ஒரு தேவாரம் தொடர்ந்து செயல்படுத்திகிட்டு இருந்த செயல்படுத்திகிட்டு இருக்கிறேன். எல்லாத்துக்கும் உங்களோட அருள் ரொம்ப முக்கியம். அருளோட அன்பு தான் ரொம்ப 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 முக்கியம். அந்த அன்பை தான் நம்ம விலை கொடுத்த முழுத்துக்கு வாங்க முடியாத ஒன்றே ஒன்று அன்பு மட்டும்தான். அந்த அன்பு உங்கள் மூலமாக கிடைச்சல பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
எல்லா வல்ல இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். தினம் ஒரு தேவாரம் நேரடியாக கிடைக்கும். அதில் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தோத்திரம் உங்கள் திருநாவுக்கரசு தலைப்பை டெய்லி வந்துட்டுருக்கோம். இன்று கோட்டுச்சேரி அருள்மிகு சீதலாதேவி பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் உள்ள காணொலி அனைத்தும் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இறைவனருள் பெறுக. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.